Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய சகோதரிகள் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுறாங்க, அக்கா இங்கே பாருங்கள் இலைகள் இப்படி இருக்குது, இல்லைன்னா இங்கே பாருங்கள் கத்தரி செடி முழுக்க பூச்சியாக ஆயிடுச்சு, எப்படி இதை வந்து நான் காப்பாற்றி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் ரெமெடி வந்து நம்ம சொல்ல தான் செய்கிறோம். இருந்தாலும் மாடி தோட்டம் அப்படின்னாவே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்றை புரிஞ்சுக்கணுங்க. அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிறது மட்டும்தான் பெஸ்ட்டாக இருக்க முடியுமே தவிர, வந்ததுக்கப்புறம் அந்த பூச்சி விரட்டி பயன்படுத்துகிறேன், இதை பயன்படுத்துகிறேன், சத்து இல்லை, இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் அப்படிங்கிறத விட வருமுன் காக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தோட்டத்தில் ஒரு செடி ஒரே வகையான செடிகளை போட்டு வளர்க்குறது வேற, மாடி தோட்டத்தில் ஒவ்வொருத்தரும் 50 வகை, 100 வகை, 300 வகை, 500 வகைன்னு சொல்லி நம்ம வளர்த்துட்ருக்கோம். அப்போ வேறு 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 செடிகள் வளர்க்குறோம், வேறு வேறு விதமான பூச்சிகள் பிரச்சனைகள் வரும். அப்போ ஒன்றுலேருந்து ஒன்று ஸ்ப்ரெட் ஆகணும்னா அப்படியே மாடித்தோட்டமே ஒரு களை இழந்துடும். அப்படி இல்லைனாக்க ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக நமக்கு மாறிடும். ஸோ எப்போவுமே வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நேற்று ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய வீக்கெண்ட் ரொட்டீன் என்ன, அதாவது வார வாரம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெஸ்டிசைடு கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அது லிக்விடாக இருக்கலாம், இல்லை திடமாக இருக்கலாம், எது வேணால் பண்ணலாம் நீங்கள். நான் வந்து இப்போ வீக்கெண்டு ஒரு லிக்விடு கொடுத்துட்டேன் அப்படின்னாக்கா, இப்போ இந்த இன்னைக்கு அல்லது நாளைக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்கள் இந்த கொண்டு வந்து வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு சாக்கு ஒரு லைன் மட்டும் போட்டு விடுவேன் ஆட்டுச்சாணம். ஸோ ஒரு 6லேருந்து 7 சாக்கு நம்ம மந்த்லி தான் வாங்குகிறோம். ஸோ அதனால் மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம அந்த ஆட்டு சாணத்தை போட்டு விடுறோம். அதை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு சைடு, இன்னொரு நாள் ஒன்று சைடு, அப்படி நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு எப்போவுமே பூச்சி இருக்கோ இல்லையோ பெஸ்டிசைடு கொடுக்கணும் வார வாரம் அப்படிங்கிறத தாட்டில் வச்சுக்கோங்க. அது மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கறதும் லிக்விட் வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள எல்லா தண்ணியையும் அதில் ஊற்றினாவே போதும். ஆனால் வந்து நல்லா டைல்யூட் பண்ணணும். அந்த திட இது மட்டும் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா கூட போதுமானது. ஸோ இப்படி பிளான் பண்ணிட்டு செஞ்சிங்கன்னா மட்டும்தாங்க உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான கார்டன் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.